கர்த்தருக்கு பிரியமானவர்களே, கர்த்தர் இன்றைக்கு உங்களோட பேசவிருக்கும் வார்த்தையை கேட்கலாமா? அப்போஸ்தலர் மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம். தேவ ஆலயத்தின் அலங்கார வாசல் அண்டையிலே பிச்சை கேட்க உட்கார்ந்திருந்தவன் இவன்தான் என்று அறிந்து அவனுக்கு சம்பவித்ததை குறித்து மிகவும் ஆச்சரியப்பட்டு பிரமித்தார்கள். தேவ ஜனமே, இந்த சம்பவம் நாம் எல்லாரும் நன்றாக அறிந்ததுதான். தாயின் வயிற்றிலிருந்தே சப்பானியாய் பிறந்த ஒருவனுக்கு சுகத்தை கொடுத்த சம்பவம் தான் இது. தேவ ஜனமே, இந்த அதிகாரம் இரண்டாம் வசனத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்றால், தாயின் வயிற்றிலிருந்து சப்பானியாய் பிறந்த இவனை ஆலயத்திலே பிரவேசிக்கிறவர்களிடத்தில் பிச்சை கேட்கும்படி அநேகர் கொண்டு வந்து அங்கே வைப்பார்களா? அவனுடைய நோக்கம் என்ன தெரியுமா? நான் இங்கே வந்து பிச்சை கேட்க வேண்டும் என்பது மட்டும்தான் இருந்தது. அந்த சப்பானியை அழைத்து கொண்டு வருவதற்கான ஒரே நோக்கம், இவன் வீட்டிலிருந்து சும்மா இருப்பதை விட இந்த இடத்தில் வந்து பிச்சை கேட்டால் ஏதாகிலும் அவனுக்கு கிடைக்கும் என்றுதான் அவனை அழைத்து கொண்டு வந்தவர்களின் எண்ணமும் இருந்தது, அந்த சப்பானியின் எண்ணமும் இருந்தது. இரண்டாவது அவனிடத்தில் இருந்த காரியம் என்னவென்றால், அவன் எதிர்பார்க்கிறவனாய் காணப்பட்டான். பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தவன் பேதுரு யோவானையும் பார்த்து கூட பிச்சை கேட்கிறான். அப்பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், எங்களை உற்றுப்பார். உடனே அவன் நினைக்கிறான், இவன் இவர்கள் ஏதோ எனக்கு பெரியதாய் தரப்போகிறார்கள் என்று எதிர்பார்ப்பு, ஏக்கம், எக்ஸ்பெக்டேஷன் என்று ஏதோ ஒன்று இருக்கிறது. அப்பொழுது அவர்கள் சொல்லுகிறார்கள், வெள்ளியோ பொன்னோ என்னிடத்தில் இல்லை, என்னிடத்தில் உள்ளதை உனக்கு தருகிறேன் என்று சொல்லி சுகத்தை கொடுத்தார்கள். தேவ ஜனமே, இந்த சம்பவத்தை யோசித்து பாருங்கள். ஒரு நோக்கத்திற்காக அழைத்து கொண்டு வரப்பட்டவன் தான். அதாவது பிச்சை எடுப்பது மாத்திரம்தான் அவனுடைய நோக்கம். ஒரு சிறு காரியம், என்னுடைய வயிற்று பிழைப்புக்காக நான் இதை செய்கிறேன் என்று சொல்லி ஒரு சின்ன நோக்கத்தோடு பிச்சை கேட்பதற்காகத்தான் கொண்டு வரப்பட்டான். இரண்டாவது, அவன் எதிர்பார்த்தான், ஏதோ ஒரு சின்ன காரியம்தான். அவன் எதிர்பார்த்தது சுகத்தை என்று வேதம் சொல்லவில்லை. இதுவரைக்கும் வேதத்தில் எத்தனையோ பேர் ஆண்டவரிடத்தில் வந்து சுகத்திற்காக எதிர்பார்த்திருக்கிறார்கள். இங்கே இவனோ ஏதாகிலும் கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறான். அது சுகம் என்று வேதம் சொல்லவில்லை. அவன் சரீர சுகத்தை எதிர்பார்க்காமல் அவன் அன்றாட தேவைக்கு தேவையான காரியத்தை தான் எதிர்பார்த்தான் என்பது பேதுருவும் யோவானும் சொல்லுகிற வாக்கியத்தின் மூலம் நாம் அறிந்து கொள்ள முடியும். வெள்ளி இல்லை, பொன் இல்லை, நீ அதைத்தான் எதிர்பார்க்கிறாய், ஆனால் நீ எதிர்பார்க்காத ஒன்றை உனக்கு கொடுக்க போகிறோம் என்று சொல்லி அவனுக்கு சுகத்தை கொடுத்தார்கள். தேவ ஜனமே, அதுவரை வாசல் அண்டை இருந்தவன் சுகத்தை பெற்றுக்கொண்ட பின்பு பிரவேசிக்கிறவனாய் காணப்பட்டான். சின்ன ஏக்கம்தான், சின்ன எதிர்பார்ப்பு தான்.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவன் நினைத்து பார்க்காத காரியத்தை செய்தார். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் ஒரு சின்ன நோக்கத்தோடு சில காரியத்தை செய்து கொண்டிருக்கிறீர்களோ, இதுதான் என்னுடைய வேலை, இதற்காகத்தான் நான் அழைக்கப்பட்டேன், இதற்காகத்தான் என்னை இந்த இடத்தில் வைத்திருக்கிறார் என்று நீங்கள் ஒரு முடிவு செய்திருக்கலாம். அன்றைக்கு அந்த சப்பானியும் பிச்சை கேட்பதுதான் என் வேலை, இதை தவிர என்னால் ஒன்றும் செய்ய முடியாது என்று நினைத்திருந்தான். ஆனால் நடந்தது என்ன? அந்த அற்புதம் நடந்ததற்கு பின்பு எல்லாரும் அவனை பார்த்து சொன்னார்கள், இவன் பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தவன் அல்லவா என்று ஆச்சரியப்பட்டார்கள். அதுவரை பிச்சை கேட்டுக் கொண்டிருந்தவன் இன்றைக்கு ஆண்டவருக்கு சாட்சியாய் மாறினான். தேவ ஜனமே, இன்றைக்கும் நீங்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில் இருக்கலாம். நானே யாராவது எனக்கு உதவ மாட்டார்களா என்று நினைக்கிறேனே, எனக்கு ஒரு நன்மை நடக்காதா, இன்றைக்கு நான் வாழ்ந்தால் போதும் என்றுதானே என் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறேன் என்று நீங்கள் திகைத்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இல்லை, நீ அன்றாட தேவைக்காக மாத்திரம் என்னை நோக்கி பார்க்க வேண்டியவள் அல்ல. உன்னை சாட்சியாய் நிறுத்தி அநேகருக்கு நான் யார் என்பதை சொல்வதற்காக உன்னை நியமித்திருக்கிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரம் அல்ல, நீங்களும் ஆண்டவரிடத்தில் சில சின்ன எதிர்பார்ப்புகளை தான் வைத்திருக்கிறீர்கள். ஆண்டவரே, எனக்கு இதை செய்தால் போதும், இது மாத்திரம் எனக்கு போதும், இந்த சின்ன நன்மை போதும் என்று நினைத்து கொண்டிருக்கிற என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, ஆண்டவர் உன்னை பார்த்து தான் சொல்லுகிறார், உன்னால் உன் எதிர்பார்ப்பு எனக்கு தெரியும், உன் ஏக்கம் எனக்கு தெரியும். நீ ஒரு நாளுக்காக அல்லது அற்ப காரியத்தை தான் எதிர்பார்க்கிறார். ஆனால் நான் நீ எதிர்பார்க்காத, நீ இதுவரை நினைத்து கூட பார்க்காத பெரிய காரியத்தை செய்ய போகிறேன் என்று சொல்லி ஆண்டவர் செய்ய போகிறார். அன்றைக்கு அந்த சப்பானி நினைத்து பார்க்கவில்லை எனக்கு சுகம் கிடைக்கும் என்று. ஏனென்றால் பிறந்தது முதல் அவன் சப்பானி என்று வேதம் சொல்லுகிறது. அவனுக்கும் ஆண்டவர் சுகத்தை கொடுத்து, அதாவது அவன் கற்பனைக்கு எட்டாத எதிர்பார்த்திராத ஒரு பெரிய அற்புதத்தை அங்கு நிகழ்த்தி அவனை மாத்திரம் அல்ல அங்கிருந்த எல்லாரையும் பிரமிக்க செய்தாரே. இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையிலும் அதை செய்ய போதுமானவராய் இருக்கிறார். ஆனால் யாருக்கு தெரியுமா, என்ன நடந்தாலும் தேவ ஆலயத்தின் வாசலிலாவது உட்கார்ந்து நான் பிச்சை கேட்பேன் என்று ஆலயத்தின் வாசலை தெரிந்து கொண்டானே, அவனுக்குத்தான் ஆண்டவர் இதை செய்தார். இன்றைக்கு நீங்களும் எது நடந்தாலும் பரவாயில்லை, என்னால் ஜெபிக்க முடியவில்லை என்றாலும் ஆண்டவருடைய சமூகத்தில் போய் இருப்பேன் என்று முடிவு செய்து பாருங்கள். தக்க காரியத்தை அல்ல, உங்களை சுற்றி இருக்கிற ஒவ்வொருவரும் பிரமிக்கத்தக்க காரியத்தை ஆண்டவர் நிச்சயம் செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.